இல்லை. அன்புள்ள சகோதரர்கள், ஒரு கவலையான ஒரு விஷயம். ரமலான் வருகின்ற பொழுது நபித்தோழருடைய காலத்தில் அந்நியர்களால் ரமலான் எப்படி பார்க்கப்பட்டிருக்கும்? பசியோடு இருக்கிற மாதம் என்று பார்க்கப்பட்டிருக்கும். அப்படியா இல்லையா? ஆனால் இன்றைக்கு இந்த மீடியா அதிதாலெல்லாம் ரமலான் எப்படி பார்க்கப்படுது தெரியுமா? அந்நியற்ற சாப்பாட்டு மாதம் மாதிரி என்ன செய்கிறது, பார்க்கப்படுகிறது. ஏன்? சஹர காட்டுறான் டிவியில, சஹர டிவியில காட்டுறான். என்ன வெரைட்டியான சாப்பாடு தெரியுமா போட்டு காட்டு. அதானே காட்டுவான். நார்மல் சோறை காட்டுவானா வீடியோல? காட்ட மாட்டான். ஃபுல்லா பெருசா உள்ளதான் காட்டுவான். இஃப்தார் டைம்ல அது இனி என்னது பலவிதமான இது. இதுல நினைச்சு பாருங்க, நம்ம காலையில சோறு தந்தா சாப்பிடுறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? நிறைய பேர் குறைவு. காலையில சோறு சாப்பிட மாட்டான். ஆனா சஹருக்கு சோறு சாப்பிடுகின்ற மனோநிலை எப்படி வந்திருக்கும் நினைச்சு பாருங்க. எங்கேயா ஹதீஸ்ல வந்திருக்குது? அப்படி இல்ல. ஒரு நாட்டு பழக்கமா காலையில சாப்பாடு சோறுதுன்றது இல்ல. எப்படி வந்தது? எமக்கு ஊட்டப்பட்ட ஒரு பயம் இன்றைக்கு பிராக்டிக்கலி பார்க்கிறோம். சகர் சாப்பாடு என்பது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, பகல்ல ஸ்ட்ராங்காக நிற்பதற்காக தரப்படுகின்ற ஒரு சாப்பாடு. இந்த மனோநிலை வந்தவுடன் அதுக்கு ஏத்த மாதிரி தான் சாப்பிடுறான். அதுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடணும்னா என்ன? பகலுக்குரிய சோறு சஹருக்கு ரீப்ளேஸ் ஆகணும், அப்படித்தானே? அங்க வந்துடணும். அது மாத்திரமல்ல, சாப்பிடக்கூடிய சில பெற்றோர்கள் பாங்கு சொல்ற நேரத்துல தண்ணியை குடித்தா, டக்குன்னு தண்ணியை குடி, கொஞ்சம் தண்ணி அதை குடிக்க வைக்கிறாங்க. அப்ப சின்ன வயசுல என்ன நினைக்கிறோம் நாங்க? பாங்கு சொன்னா ஒரு மெடர் தண்ணி குடிக்கிற சுண்ணத்தா இருக்கும் அப்படி என்று நினைக்கிறோம். உனக்கு இதுக்கு போற மகனே தண்ணியே கிடையாது, அதனால குடிச்சிருப்ப என்றுதான் அது. ஒரு முறை என்னது, ஒரு முறை தண்ணி குடிக்கிறது. அதுல உரப்புக்கு வேணுமா பாலுக்கு சாப்பாட்டை போட்டு அப்படி ஆக்கி பெண்கள் இரவுல விழித்திருக்கிறாங்க. கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். இரவுல கொஞ்ச நேரம் தூங்குவார்கள், சஹர் நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். பெண்களுக்கு தான் ஆண்களுக்கு தான். நாம் திரும்பி போகின்ற நேரம் சுபவுடைய நேரம் நெருக்கமாக இருக்கும், ஆண்களும் பெண்களும் தான். ஆனா இன்றைக்கு பெண்கள் 2 மணிக்கே எழும்பிடுறாங்க. ரேடியோ இபாதத்து செய்யும், அஸ்மா உல் ஹுஸ்னா அதெல்லாம் போய் கொண்டிருக்கும். இவர்கள் சஹருடைய வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். சின்ன சாப்பாடு அல்லையே, பகலுக்கு இருக்கிற சாதாரண சாப்பாடா இல்லை, அன்றைக்கு நாள் ஃபுல்லா தாங்க வேண்டிய சாப்பாடு. அதனால டோட்டல் வேலைக்கு அவங்க இறங்கிடுறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, சாப்பாடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபி ஸுஹூரி பரக்கா, தஸஹரு ஃபஇன்னல் யஹூத லா யதஸஹரூன். சஹர் செய்யுங்கள், சஹரிலே பரக்கத்து இருக்கிறது, யஹூதிகள் சஹர் செய்வது கிடையாது. இதுக்குத்தான் சஹரே ஒழிய பகலை தாங்கி பிடிவதற்கு என்று நம்ம ஒரு விளக்கம் வச்சுக்கிறோமே, யார் சொன்னது? எந்த ஒரு ஆரம்பகால இஸ்லாமிய அறிஞர்களும் இப்படி ஒரு விளக்கம் கொடுத்ததை பார்த்திருக்கிறோமா? அப்படி இல்லை சகோதரர்களே. நம்ம என்ன பார்க்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள் வீட்டுக்கு, சாப்பாடு ஏதாவது இருப்பான்னு கேட்பாங்க. இல்லைன்னா ஆன சாயிம், இன்னும் சாயிம் நான் நோம்பாளின்னு சொல்லிட்டு போவாங்க. இல்லாட்டி இதுக்கு தான் ரசூலுல்லாஹ் வழிகாட்டினாங்களா? இல்லை. சிம்பிளாக முடிக்க வேண்டியது இல்லாததுனால நிறைய சாப்பிட்டோமா, கொஞ்சம் பேர் 10 நிமிஷம் தான் இன்னும் இறுக்கி சுபகுக்கு பள்ளிக்கு போறதுக்கு செட்டியில இருந்துருவாங்க, அவ்வளவுதான். ஏன்? நிறைய திண்டா நிறைய தூங்கணும். நிறைய திண்டா என்ன செய்யணும்? நிறைய தூங்க வேண்டும். அதுல சுபகு தொழுது விட்டு எல்லோரும் எங்க நாடுறது? நேர பெட் தூக்கம். ஏன்? வளமையாக இரவு தொழாதவர்கள் அன்றைக்கு இரவு தொழுதா என்ன செய்யும்? தூங்கத்தான் உன சுபகுக்கு போறோம். வளமையா தொழாதவங்க அன்றைக்கு தொழுதா என்ன செய்யணும்? திடீர்னு ஒரு நாள் பிஸி ஆகி ஒரு நாள் முழு நாள் இபாதத்தை செஞ்சு தூங்குறது வேற. டெய்லியே தொழாதவர்கள் அன்று இரவு தொழுதம் இன்றைக்கு நிறைய முடிச்சிட்டோம், அப்ப 12 மணி வரைக்கும் விடப்படாத நிலவு நம்ம தூக்கம் என்று என்ன செய்யறோம்? சுபகு முடிஞ்சு தூங்குகிறோம். தூக்கம்டா சும்மா பின்ன தூக்கம் அல்ல, தூக்கிட்டு போக தூங்க போகல என்னது? அஸ்ஸாயிமு ஃபீ இபாதத்தின் வலவ் கான ராகிதா. தூங்கிக் கொண்டிருந்தாலும் நோம்பாளியின் தூக்கமும் வணக்கமே அப்படி என்று ஒரு மிகவும் பலகீனமான ஒரு செய்தியை மக்களுக்கு மத்தியில சொல்லி இவர் எழும்புறார் 11 மணிக்கு, நோம்பாளியின் தூக்கமும் வணக்கம், இன்னும் தூங்கு விளங்கிட்டா? நோம்பாளியின் தூக்கமும் வணக்கம் என்று அல்லாஹ்வும் சொல்லாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத செய்தியை விட்டு மக்கள் மத்தியில் அது பதிஞ்சு அவன் தூக்கமும் வணக்கம் என்று நினைத்து என்ன செய்கிறான்? தூங்கிக் கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். சிலர் மார்க்கப்பட்டு இல்லாது விட்டால் அசர் வரைக்கும் போது அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு கேடயமாகுமா? நோன்பு கேடயமாகுமா நான் கேட்கிறேன். நோன்பு கேடயம் நோன்பை முறையாக பிடிச்சவர்கள். நீங்க பாவத்தில் விடுவதற்கான போராட்டம் ஒரு சைட்ல வைங்க, நோன்பை முறையாக பிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு பாவத்துக்குரிய ஒரு கேடயமாக மாறும் நோன்பை சரியாக செய்தால். ஆனால் அந்த நிலை இன்று மாறி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த நிலை உணவு இஃப்தாருடைய உணவுகள் எல்லாம் காட்டப்படுகின்ற அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஹலால் ஹராம் கிடையாது, இஸ்லாம் இதை தடை செய்யவில்லை, நம்ம எவ்வளவு சாப்பிடலாம், அதில் பிழை கிடையாது. ஆனால் சில ஹலால்களை நாம் மிஞ்சி போவதற்கிறது எமது மறுமையில் உள்ள பற்றின்மைக்கான ஆதாரம். மறுமையில் பற்றின்மைக்கான சில ஆதாரத்தில் உண்டு சகோதரர்களே. பாருங்க, ரமலானுடைய பகல்களை எப்படி கழிக்கிறார்கள்.